தாராபுரம் நகராட்சி அலுவலகம் தந்தை மகன் தரையில் அமர்ந்து தர்ணா போராட்டம் நகராட்சி பண மோசடி குற்றச்சாட்டு திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தில் நகராட்சி அலுவலகம் ஒருவரின் பணத்தை ஆறு மாத காலமாக திருப்பி வழங்காமல் எழுப்படைவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது தாராபுரம் புதிய பேருந்து நிலையத்தில் புதிய கடைகள் கட்டி முடிக்கப்பட்ட நிலையில் அந்த கடைகளுக்கான ஏலம் அறிவிக்கப்பட்டது இதில் தாராபுரம் குடித்தேர்வை சேர்ந்த கார்த்திகேயன் என்பவர் எண் கடைக்காக கடந்த ஜனவரி மாதம் ஒன்பதாம் தேதி ஏலத்தில் பங்கேற்று தனியார் வங்கி காசோலை மூலமாக இரண்டு லட்சம் ரூபாயை முன்தொகையாக செலுத்தியுள்ளார் எனினும் அவர் கேட்ட ஏலத்தொகையை மற்றொருவர் அதிக தொகை கூறி கடை பெற்றதால் நகராட்சி நிர்வாகம் ஐந்து நாட்களுக்குள் கார்த்திகேயனுக்கு பணத்தை திரும்பி தருவதாக உறுதியளித்தது ஆனால் கடந்த ஆறு மாத காலமாக பணம் திருப்பி கொடுக்காமல் உள்ளது இதனால் மனவேதனை அடைந்த கார்த்திகேயன் தனது தந்தை சண்முகத்துடன் தாராபுரம் நகராட்சி அலுவலகம் நுழைவயல் முன்பாக இருசக்கர வாகனங்களை நிறுத்தி யாரும் உள்ளே செல்ல முடியாத வகையில் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர் பணம் திருப்பி தரும்போது தான் இங்கிருந்து கிளம்புவேன் என கூறி ஒரு மணி நேரத்திற்கு மேலாக அங்கு அமர்ந்திருந்தனர் தகவல் அறிந்து வந்த தாராபுரம் போலீசார் நகராட்சி அதிகாரிடம் பேச்சு இரண்டு நாட்களுக்கு வழங்குவதாக உறுதியளித்தனர் இதையடுத்து கார்த்திகேயன் தனது போராட்டத்தை தற்காலிகமாக கைவிட்டார் அப்போது சண்முகம் தனது இளைய மகன் மூன்றாம் ஆண்டு மருத்துவ படிப்பு படித்து வருவதாகவும் ஏற்கனவே அவர் கடன் வாங்கி அவரது மகனை ரிஷியாவுக்கு படிக்க அனுப்பதாகவும் தற்பொழுது இந்தியா மதிப்பில் ரஷ்யா கல்லூரி நான்கு லட்சம் பணம் செலுத்த வேண்டும் என மாணவனை ரஷ்யாவில் அனுப்பி வைத்திருப்பதாகவும் இதனால் தனது இளைய மகன் மிகுந்த மனவேதனையுடன் இருப்பதால் நகராட்சி நிர்வாகம் தனக்கு தர வேண்டிய இரண்டு லட்சம் ரூபாய் கொடுத்தால் தனது பையனின் மருத்துவ படிப்பை தொடர முடியும் எனவே கண்ணீர் மல்க தெரிவித்தார் சண்முகம் சிறப்பு நகராட்சியாக விளங்கும் தாராபுரம் நகராட்சியில் இது போன்ற செயல்கள் நடப்பதாகவும் பொதுமக்கள் பணத்தை வாங்கி ஏமாற்றுவதாகவும் தாராபுரம் நகரத்தில் பொதுமக்களிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது பேட்டி திரு சண்முகம் வேட்டி திரு கார்த்திகேயன் திருப்பூர் மாவட்டத்தின் செய்தியாளர் சாய் கிரபாகரன் தாராபுரம் முனிசிபாலிட்டிங்க பத்தொன்பது ரெண்டுல வந்து செக் கொடுத்திருக்கேன் முனிசிபாலிட்டி கடையை வரேன்னு சொல்லியிருந்தாங்க ஏழை குறை அறிவிச்சதுனால நாங்க வந்து எல்லாமே பன்னெண்டு பேர் எல்லாமே டிடி கொடுத்துருக்கேன் ரெண்டு லட்சத்துக்கு முன்னாடி ஏழை மறுநாள் வச்சிருந்தாங்க ஏலத்துக்கு மறுநாள் வச்சிருந்தாங்க ஏலத்துக்கு எல்லாம் நாங்களாம் கலந்துகிட்டோம் கலந்து வந்து ஏழை நாங்கள் கடைசி கேள்வி நாங்கள் தான் கேட்டிருந்தோம் இருபத்தி ஒன்பதாயிரத்தி எட்நூறுவாய்க்கு நாங்க கேட்டிருந்தோம் அப்புறம் பாக்ஸ் வந்து முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு பாக்ஸ்ல போட்டுருக்காங்க அதனால வந்து இது வந்து அவங்களுக்கு கொடுத்துட்டாங்க அவங்களுக்கு கொடுத்ததுனால வந்து எங்களுக்கு வந்து கடைசி பேலன்ஸ் வந்து அப்புறம் தரேன்னு சொன்னாங்க மற்ற எல்லா போட்டவங்க கூட பத்து பன்னெண்டு பேத்து எல்லாத்துக்கும் டீடி கொடுத்துட்டாங்க எங்களுக்கு கடைசி கேள்வி இருக்கிறதுனால வந்து உங்களுக்கு இப்பாட்டி தான் சொன்னாங்க அந்த பார்ட்டி வந்து பணம் கட்டினதுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு கொடுப்பான்னு சொன்னாங்க அந்த பார்ட்டி பணமும் கட்டி கலை ஏற எடுத்தாச்சு கடையை நிறுத்திட்டு இருக்கிறாங்க இன்னும் இந்த டேட் இன்னும் கொடுக்காம இருக்க பணம் கொடுக்காம இருக்கிறாங்க நாங்க பையன் காலை அறிஞ்சு சாய்ந்தவருக்கு மூணு மாசம் பதில் நடத்திருக்கிறேன் ஒரு நாள் கதைங்க கமிஷனர் கேட்டா பாரு ஆரையா பாட்டா மேனேஜர் பாரு மேனேஜர் பாட்டா கேட்க பாரு கேட்க பாட்டா இன்னொருத்தர பாருங்க கேட்டா லீவ் எடுக்கிறாரு ஒரு மாசம் கழிச்சு வா அப்புறம் பா இப்போவா உங்க சவுரிக்கு ரூபா கொடுக்க முடியாது இந்த பதில் தான் வந்துட்டு இருக்கீங்க இன்னைக்கு வரைக்கும் பதில் வந்துட்டு இருக்கு

அதுக்காக நான் வந்து ஏலத்துக்காக நான் கலந்துகிட்டேன் நானு நான் வந்து கடைசியா வந்து ஏலம் வரும்போது இருபத்தி ஒன்பதாயிரத்தி எட்நூறுக்கு வந்து நான் ஏலத்துக்கு கடை எடுத்தேன் நானு அப்புறம் டெண்டர்ல வந்து தாஜா அப்படிங்கிற வந்து முப்பத்தி இரண்டாயிரம் ரூபாய்க்கு டெண்டர் போட்டாங்க அதுக்கப்புறம் வந்து எல்லாத்துக்குமே வந்து டிடி வந்து ரிட்டர்ன் பண்ணிட்டாங்க நான் நாலு மாசமா அலந்துட்டு இருக்கிறேன் டிடி வந்து எனக்கு கொடுக்க மாட்டேங்கிறாங்க ஒரு மூணு மாசமான வந்து நான் டெய்லி டே காலையில பதினோரு மணிக்கு வந்தா சாயங்காலம் ஆறு மணி வரைக்கும் நான் யாராச்சும் உட்காந்துருக்கேன் உட்காந்துக்கிறேன் நானு எப்ப கேட்டாலுமே வந்து இன்னைக்கு போன கமிஷனர் லீவு அந்த ஆரையம்மா வந்து ரிட்டையர் ஆகுறாங்க அதனால வந்து அதோட வேலையை நாங்கள் வந்து பாத்துட்டு இருக்கோம் அப்படின்னு ஒவ்வொரு நாளைக்கு வந்து ஒவ்வொரு ஸ்டேட்மெண்ட் தராங்க இன்னைக்கு போன கமிஷன் சைன் போடுறதுக்கு அப்புறம் இல்ல கமிஷர் பாக்குறது இல்ல இன்னைக்கு வந்து மேற்பார வந்து மேனேஜர் பாக்குறாருன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு தவணை சொல்லி நிவம்பர் நாலு மாசம் வந்து அழைக்க இருக்காங்க எனக்கு எனக்கு இன்னைக்கு வந்து எனக்கு பணம் வந்து எனக்கு கண்டிப்பா எனக்கு வந்தா ஏன்னா வந்து தம்பி வந்து ஃபீஸ் கட்டறதாக வச்சிருந்த பணம் அவங்க ரஷ்யாவில வந்து இப்ப வந்து உள்ள அனுப்பாம வந்து வெளியே நின்று டாக்டர் பிரச்சனை தான் வெளியே நின்று இருக்கிறான் ஃபீஸ் கட்டினா வந்து எக்ஸாம் எடுக்க முடியும் நாங்க வந்து சொல்லி சொல்லி பார்த்தோம் எவ்வளவு கேட்டாலுமே வந்து ஒரு ரெஸ்பான்ஸுமே இல்லை மூஞ்சி காமிக்கிறாங்க சும்மா சும்மா வந்துட்டே இருக்கிறீங்க எத்தனை டைம் தான் சொல்றது உங்க வீட்டா பண்ண முடியாது ஏன் போட்டு முடியும் முன்னாடி இருந்த ஆரே வந்து முத்துலட்சுமி மேடம் வந்து அப்படியே சொன்னாங்க நீ வந்தாலும் அப்படின்னு கர முடியாது எனக்கு எப்ப தோணும் அப்பதான் கொடுக்குன்னு சொல்லிட்டு திம்பரா பதில் சொன்னாங்க இப்ப வந்து அவங்க வந்து ரிட்டையர் ஆகி போயிட்டாங்க புதுவாரை வந்துட்டு அவங்களும் பாக்கிறதுனா கிட்ட பதினஞ்சு நாள் பதினஞ்சு நாள் ஆயிடுச்சு ஒரு ஃபைல் எடுத்து பாக்குறதுக்கு கமிஷனரும் வந்து பாத்தீங்கன்னா லீவ் போட்டாரு கமிஷனர்ட்ட போனா மேனேஜர் பாக்க சொல்றாங்க மேனேஜர் பாருன்னா மறுபடியும் ஆராய மாட்டா போகுது அவங்க மறுபடியும் கற்க பாக்கணும் ஏவான பாக்கணும்னு சொல்லிட்டு நான் இதே பதில்தான் வந்து டெய்லி வந்து சொல்லிட்டே இருக்கிறாங்க பதினோரு மணிக்கு வந்து ஆறு மணி வரைக்கும் போனா ஒரு இதுவுமே வந்து எனக்கு கிடைக்க மாட்டேங்குது